எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் TN360 Iraivanadi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை ஆன்லைன் புக்கிங் டிக்கெட்ஸ் அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எல்லோரும் சபரிமலைக்கு டிக்கெட் புக் பண்ணுறது கஷ்டம், ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கலான்ட்டு எல்லோரும் கொஞ்சம் குழப்பத்தில் இருப்பீங்க. ஈஸிங்க, நம்மளே வீட்டில் ஈஸியாக டிக்கெட்டை புக் பண்ணலாம். எங்கள் சபரிமலை குழுவில் நான் தான் எப்போவுமே டிக்கெட் புக் பண்ணுற வருஷம் வருஷம். நீங்களும் இப்படி ஈஸியாக டிக்கெட் புக் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா main first login ID password பண்ணோம். அதில் இந்த 5 ஆப்ஷன் காட்டும். இந்த 5 ஆப்ஷன் என்னென்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு காணிக்கை. நீங்கள் காணிக்கைக்குள்ளே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே உள்ளே காமிச்சிடும். உங்கள் பேர் முதல் கொண்டு phone number. And then second பார்த்தீங்கன்னா கோல்டன் லாக்கெட், ஐயப்பனோட அந்த டாலர் வேணும்னா சாமிக்கிட்ட பூஜை பண்ணி கொடுப்பாங்க, அது வச்சுக்கலாம். இம்பார்ட்டன்ட் கைட்னஸ், இப்போ நைட்டு எங்கன்னா பெரிய பாதையில் நீங்கள் தங்குறீங்கன்னா அதுக்கு எதனா கைடு வேணும்னா அதுக்காக பஸ் புக்கிங். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து பஸ் லொக்கேஷன், டேட்டு, அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வேணும்னா இம்போர்ட் பண்ணிக்கலாம். இந்த விர்ச்சுவல் டிக்கெட், இதுக்குள்ளே தான் நம்ம டிக்கெட் புக் பண்ண வரணும். ஃபஸ்ட்டு செலக்ட் டேட்டுன்னு இருக்குல்ல, அந்த செலக்ட் டேட்டில் நம்ம என்றைக்கு போய் சாமியை தரிசனம் பண்ண போகிறோமோ அதுக்கான டேட்டை நம்ம உள்ளே வந்து கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா நான் 29/11, அதாவது நவம்பர் மாதம் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம பம்பாலேருந்து போகிறோன்னா பம்பாலேருந்து கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி டைம் 6 to 7 கொடுக்குறேன். இப்போ இதில் செல்ஃப் அதுன்னு இருக்குல்ல, செல்ஃப்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஆர்டர் லாகின் ஐடி பாஸ்வேர்டு உள்ளே வந்துடும். பட் அதர்ஸ்ன்னு வந்துச்சுன்னா இப்போ நீங்கள் எதனா உங்கள் கூட வராங்களே அவங்க வந்து பாருங்கள், நான் எக்ஸாம்பிள் நிறைய பேர் புக் பண்ணி வச்சுருக்கேன்ல, இதேமாதிரி நீங்கள் உங்கள் கூட வரவங்கள டெலிகிராமில் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ஒரு ஒரு வாட்டி லாகின் பண்ண ஆட் பண்ண வேணாம். ஃபர்ஸ்ட் எப்படி ஆட் பண்ணுறது நான் சொல்லித்தரேன். ஆட் பிலிகிரிம் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், இதில் வந்து ஸ்டார் போட்டதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணி ஆகணும். ஸ்டார் போடாததெல்லாம் ஃபில் பண்ண வேணாம், மேக்ஸிமம் வேணாம். ஏன்னா ஸ்டார் போட்டதெல்லாம் மேண்டேட்ரி, மீதியெல்லாம் ஆப்ஷனல். அதனால் மீதியெல்லாம் நீங்கள் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிம்பிள் தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா நீங்களே இப்போ என்ன ஃபார்ம் ஃபில் பண்ணோன்னா நார்மலாக கேட்குற கொஸ்டின் தான். இதில் எல்லாமே நம்ம புக் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணிட்டோம். அப்போது இந்த ஆடுன்னு கீழே ஆப்ஷன் இருக்குல்ல, அது காட்டலைன்னா ஃபர்ஸ்ட் இங்கே I hereby confirm that I agree the private பாலிசின்னு அப்படின்னு இருக்குல்ல, அதை டிக் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நோட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸ்டார் ஆர் மேண்டிட்ரி, கொடுக்குற இமேஜ் வந்து 1 MB தான் இருக்கணும், அது மேற்பட்டு இருக்கக்கூடாது. ஃபீமேல்ஸ், அதாவது பெண்கள் வந்து 10 வயசுக்குள்ளேயும் 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களால தான் வரணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிலோ 5, அதாவது குழந்தைங்க 5 வயசு கீழே இருக்கிறவங்களால சபரிமலைக்கு டிக்கெட் புக் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் இப்படி தான் ஃபோட்டோ வந்து அப்லோட் கொடுத்தா அப்லோட் ஆகிடும். சூஸ் ஃபைல் கொடுத்து அப்லோட் பண்ணோம். இங்கே இதே இப்போ பார்த்து உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், I hereby confirm that I agree the private policy, இதை டிக் கொடுத்தாதான் இங்கே ரீசெட் ஆடுன்னு சைடில் இருக்குல்ல, ரைட்டில் டவுனில் அது வந்து ஆடுன்ற பட்டன் ஒர்க் ஆகும். மொத்தத்தையும் ஃபில் பண்ணிட்ட அப்புறம் அந்த டிக்கெட் கொடுத்தா தான் ஆடுன்றது ஃபில் ஆகும். இப்போ ஃபீமேலுக்கு எப்படி டிக்கெட் புக் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் காட்டுறேன். அண்ட் then நார்மலாக எப்படி இந்த வீடியோவில் இது பண்ணுறதுன்றதும் காட்டுறேன். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் பெல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஐயப்பனை பற்றி நீங்கள் நிறைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு எப்படி டிக்கெட் புக் பண்ணணும், எப்படி இது பண்ணணும், எப்படி பிள்ளைகிராமில் இது பண்ணணுன்ட்டு. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணி தரேன். இப்போ பார்த்து சிம்பிள். இப்போ செலக்ட் பிள்ளைகிராமில் யாருன்னா ஒரு ஆள் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் நான் ஒரு ஆளை கொடுத்துட்டு கீழே வந்து சப்மிட் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே அஜய் சிவான்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது தேவைப்பட்டால் ரிமூவ் பண்ணணுன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம், வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பில்கிரிமில் கூட போய் என்ட்ரு பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரீனுக்கு வந்துடும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து கான்ட்ரிபியூட் ரீஃபண்டு இதை பற்றி நான் வந்து உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன். இது வந்து என்னென்னா நோ கொடுத்துருங்க. இந்த ஆப்ஷன் வந்து டிஃபால்ட்டாக எஸ் இருக்கும். இதை வந்து நீங்கள் நோ கொடுக்கணும். இல்லைன்னா டிக்கெட் புக்கிங்க்கு நீங்கள் 5 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். உங்கள் கான்ட்ரிபியூஷனு நீங்கள் காசு கட்டுற மாதிரி இருக்கும். பட் அந்த இடத்துல நோ கொடுத்துருங்க. இல்லைனா 5 ரூபா பே பண்ணணும் பர் டிக்கெட்டுக்கு. இப்போ 5 டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா 25 பண்ணணும். இப்போ நான் செல்ஃப் கொடுக்குறேன்னா என்னோடய ஐடி பாஸ்வேர்டு முதற்கொண்டு அந்த எக்ஸாம்பிள் டீட்டெயிலாம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் விசிட் லிஸ்ட்னால் ப்ரொசீட் கேட்கும். ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கான புக்கிங் ஐடி கிடச்சிரும். அதில் வந்து சும்மா ரேட்டிங் கேட்பாங்க. எக்ஸலண்ட் கொடுத்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோடு இருக்குல்ல, டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் டிக்கெட்டு புக் ஆகிடுச்சா. இப்போ வாங்க, இவ்வளோ தான் சிம்பிள் தரிசனம் டிக்கெட் புக். இது இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து பம்பாலேருந்து கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா டிக்கெட்டு ஃபஸ்ட்டு நீலிமலை ஏறத்துக்கு முன்னாடி இந்த டிக்கெட்டு இது கவுண்டர் இருக்கும், காமிச்சிட்டு ஏறலாம். சிம்பிள் தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எப்படின்னா இப்போ வந்து ஒரு ஃபீமேல், அதாவது அவங்களுக்கு வந்து 10 வயசு கீழே இருக்கிறவங்க அப்புறம் 50 வயசு மேலே இருக்கிறவங்களால மட்டும்தான் சபரிமலைக்கு வர முடியும். அதனால் இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இப்போ நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு இப்போ பாருங்கள், எப்பவும் போல் ஃபஸ்ட்லேருந்து உள்ளே வரேன். என்னோடய மெயில் ஐடி போடுறேன். இப்போ பின்கோடில் உங்கள் நான் சிஸ்டம் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து பின் பாஸ்வேர்டு கேட்குது. அப்படி நீங்களும் கொடுத்து என்ட்ரு பண்ணிட்டு உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு எப்பவும் போல் விர்ச்சுவலு டேட்டை ஒன்று செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டை செலக்ட் பண்ணுங்கள். தென் பார்த்தீங்கன்னா டைமிங் ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்கள் கண்ணெதிர்க்கே ஆட் பில்கிரிமில் நான் இப்படின்னு என்டர் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் தருண். நான் இதுக்கு முன்னாடி வந்து டிஃபால்ட்டாக என்ட்ரு பண்ணியிருக்கேன். அதனால் வந்து என் பேர், அட்ரஸ் அதை நான் கொடுத்தாலே மொத்தமாக ஃபார்மு ஃபில் ஆகிடும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு லேடிஸ்க்கு கொடுக்குறோம். இப்போ கேகேகேன்னு சும்மா பேர் வச்சுப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் என்டர் பண்ணுறோம். அண்ட் then இப்போ வந்து ஆதார் கார்டு தான் மெயின். எல்லாருமே ஆதார் கார்டு தான் சூஸ் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல நான் ஃபீமேல்னு சூஸ் பண்ணலே டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று 10 வயசு கீழே இருக்கிற அந்த அவைலபிள் இயர்ஸும் அண்ட் then பார்த்தீங்கன்னா 1975, அதாவது 50 வருஷம் பின்னாடி இருக்கிற அந்த வயசுள்ள புக்கிங் தான் நடுவில் காட்டும். இதுதாங்க நம்ம ஃபீமேலுக்கு வந்து இப்படி தான் நம்ம வந்து டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணணும். அதாவது நடுவில் 50 வயசு இருந்தால் தான், 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களால மட்டும்தான் சபரிமலைக்கு வர முடியும் பெண்களால். இப்போ பார்த்தீங்கன்னா ஆதார் ஐடி நான் இப்போ வந்து சும்மா என்டர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களோடது தான் ஆதார் ஐடி. இப்போ நான் சும்மா என்டர் பண்ணுறேன், சிம்பிள் தான். இப்போ என்டர் பண்ணிவிட்டு எப்பவும் போல் மெயின் ஆதார் ஐடி கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். அப்படி கரெக்டாக இருந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்கோ, இல்லை denied put input the correct Aadhaar ID இல்லைனா ஐடி கார்டு நம்பர் அப்படின்னு உங்களுக்கு கேட்கும். இப்போ வந்து நான் வந்து என்டர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் என்டர் வேலிட் ஆதார் நம்பருன்ட்டு அப்படி காட்டும். நீங்கள் வந்து கரெக்டான ஆதார் நம்பர் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் அவ்வளோதான். ஸ்டார் போட்ட இடத்துலாம் நீங்கள் மேண்டிட்ரியாக எல்லாமே ஃபில் பண்ணி ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிள், இப்போ நான் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஆட் ஃபோட்டோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐயப்ப ஃபோட்டோவே நம்ம வந்து சூஸ் பண்ணிக்குவோம். இப்போ வந்து அப்லோட் கொடுத்தீங்கன்னா சிம்பிளாக உங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபைல் ஓப்பன் ஆகும். நீங்கள் எதனா ஒரு இமேஜ் எடுத்து உங்கள் இமேஜ் தான் நீங்கள் டிக்கெட் புக் பண்ண சொல்ல புக் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து சும்மா புக் பண்ணுறதுனால ஐயப்ப ஃபோட்டோவை வச்சு நான் புக் பண்ணுறேன். அப்லோட் கொடுத்துட்டேன், சிம்பிள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த அட்ரஸ் எல்லாமே ஃபில் பண்ணி வச்சிருந்தேன். கேட்டு சும்மா தொட்டாலே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும், அவ்வளோதான். ஸ்டார் போட்டது தான் இம்பார்ட்டன்ட், அட்ரஸ் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா hereby confirm that I agree the private policy அந்த ஆப்ஷனையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டார்ஸ்லாம் சும்மா தாங்க, வேணும்னா ஃபில் பண்ணிக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். இந்த ஆயில்யம், அனுஷம், அஸ்வினி, அஸ்தம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன சும்மா அப்படி கேட்பாங்க, சும்மா டேட்டா பேஸ்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துட்டேன்னா என்டர் ஆகிடுச்சா, அவ்வளோதாங்க, சிம்பிள். இப்போ வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஃபாலோ பண்ணி ஆடு கொடுத்தோம்னா முடிஞ்சுங்க. இவ்வளோ தாங்க ஒரு ஃபீமேலுக்கு டிக்கெட் புக்கிங். இப்போ பார்த்தீங்கன்னா age 50, female, Aadhaar card, Aadhaar card number அப்படின்னு வந்துடுச்சா, இவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் கான்ட்ரிபியூட் பண்ண சொல்லுது, நோ கொடுத்துட்டு ஆக்டிவ் விசிட் லிஸ்ட்னா எப்போ போல் ப்ரொசீட் கொடுத்தா வந்துடும். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பெல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக நீங்களும் ஐயப்பனை நல்லபடியாக தரிசனம் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, டாட்டா, பாய் பாய்.